Hi hello வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு வீடு தாங்க இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதை நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் கோயம்புத்தூர் சேனலில் உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் சத்தி ரோடு. சத்தி ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரவணம்பட்டி, சரவணம்பட்டிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காப்பி கடைக்கு பஸ் ஸ்டாப்பு, காப்பி கடை பஸ் ஸ்டாப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குரும்பப்பாளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரும்பப்பாளையத்தில் தான் இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இது வந்து டோட்டலாக மூணு சென்ட்டுங்க. மூணு சென்ட்டில் ஒன்றே முக்கால் சென்ட்டில் வீடு கட்டியிருக்காங்க. ஒன்றே கால் சென்ட்டு லேண்டு வந்து காலியாக வச்சுருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் சொல்லி உங்களுக்கு வந்து கீழே ஒன் பெட் ஒன் பிஹெச்கேவும், அப்படியே படி தனியாக படி ஏறி மேலே போனீங்கன்னா அதுக்கு ஒன் பிஹெச்கேவும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஒன் பிஹெச்கேங்க. இப்போதைக்கு பதினாறாயிரரூபா வாடகை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இப்போது கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் ஒரு டூ பிஹெச்கே எடுக்கணுன்னாலும் அதுக்கு ஒன்றே கால் சென்ட் இடம் ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் அதில் வந்து நீங்கள் டூ பிஹெச்கே பண்ணுறதா இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பெட்ரூம் போடணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இடம் இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து டூ பிஹெச்கே பண்ணுறதுனால கிரவுண்ட் ஃப்ளோரில் பண்ணிக்கலாம். அதனால் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இடம் இருக்குது. அதே மாதிரி பார்க்கிங்க்கும் உங்களுக்கு நிறைய ஸ்பேசஸ் இருக்குங்க. அதனால் ஒன் பிஹெச்கே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒன்றுங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒன்று, ரெண்டு ஃப்ளோர் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா தரமான செங்கல்லில் கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குங்க வீடு, நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இந்த இடமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ஹைஃபையாக இருக்கக்கூடிய ஏரியாங்க. உங்களுக்கு தார் ரோடு போடுறதுக்கான எல்லா இதுவும் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு போர் வசதி இந்த வீட்டில் இருக்குதுங்க. அதே மாதிரி நல்ல தண்ணி, குடி தண்ணீர் இருக்குது இல்லைங்களா, குடி தண்ணீர் வசதியும் இருக்குது. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து ப நல்ல ஸ்பேசியஸான இடமும் இருக்கக்கூடிய ஒரு வீடு தாங்க இன்றைக்கி உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். மூணு சென்ட் இடங்க. மூணு சென்ட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு இதுங்க. வெளியே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வெளியே உட்கார்றதுக்கு எல்லாத்துக்கும் இடம் இருக்குது. அதே மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் ஸ்பேசஸ் நிறையா இருக்குங்க. தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இபி கனெக்ஷனும் அதே மாதிரி ரெண்டு இது எடுத்து வச்சுருக்காங்க. அது அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மொட்டை மாடியில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மேல் ஃப்ளோரில் இருக்கவங்க துணி காய போட்டுக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கவங்களுக்கு கீழேயே துணி காய போடுற மாதிரி உங்களுக்கு இடம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஸ்பேசியஸான பார்க்கிங்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நமக்கு நல்ல ஒரு ரேட்லேயே கொடுக்குறாங்க. அதாவது குரும்பப்பாளையம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சத்தி மெயின் ரோட்டில் இருக்குது. ச சத்தி மெயின் ரோட்லேருந்து குரும்பப்பாளையத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து உங்கள் விற்பனைக்காக வந்திருக்கு. சவுத் ஈஸ்ட்டுங்க, அதாவது தென்கிழக்கு கிழக்கு வாசல் வச்சு தெ சவுத் ஃபேஸிங் சைட்டுங்க. அதில் தான் வச்சுருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கதவு, நிலவு, ஜன்னல் எல்லாமே நல்ல தரமான கதவு தான் போட்டிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஸ்பேசியஸாக உங்களுக்கு வந்து பெட்ரூமு, ஹால், கிச்சன் எல்லாமே இருக்குது. நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் இதை உங்களுக்காக நாம் அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம வீடியோ கொடுக்குறோம். தமிழகம் முழுவதும் வீடு நில விற்பனை போன்ற பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நம்ம உங்களுடைய பதிவு எதாவது இருந்துச்சுன்னா நம்ம இலவசமாகவே பண்ணித்தரோம்.
இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு உடனுக்கு உடனே நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஏன்னா நீங்கள் லோ பட்ஜெட்டில் பார்த்துட்ருப்பீங்க, ஹை பட்ஜெட்டில் ஒரு கமர்ஷியல் பார்ப்பீங்க, இல்லை ஒரு தோப்பு வாங்கலான்னு பார்ப்பீங்க. அது எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு அமைப்பான வீடை தான் இன்றைக்கி உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிர மொட்டை மாடியில் உங்களுக்கு துணி துவைக்கிறதுக்கு தனியாக கல் போட்டிருக்காங்க. அதே மாதிரி சின்டெக்ஸ் டேங்க் ரெண்டு வீட்டுக்கும் தண்ணி போகிற மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஹைஃபையான வீடு இருக்கக்கூடிய ஏரியா தாங்க. அதனால் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அறுபத்தஞ்சி லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. அதுவும் நெகோஷியபிள் தான் சொல்லியிருக்காங்க. மூணு சென்ட் இடங்க. அதில் கிரவுண்ட் ஃப்ளோரில் one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. அதனால் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து இனி காலி இடமும் நிறைய இருக்குது. அதில் நீங்கள் டூ பெட்ரூம் பண்ணணுன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். அதனால் யாருக்கு தேவைனாலும் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு இந்த வீட்டை பற்றின முழு விவரமும் தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி எந்த ஒரு வீடு நிலம் வாங்குறதா இருந்தாலும் பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த கிழக்கு வாசல் கொண்ட இந்த வீடு வந்து குரும்பபாளையத்தில் உங்களுக்காக நம்ம சேனலை அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதனால் எல்லோரும்.